தென்னை மரத்துக்கு வந்து எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு, எரிச்ச சாம்பல், கல் உப்பு, பெருங்காயம் இது எல்லாம் கலந்து குருத்துல போட சொல்லியிருக்கிறீங்க. அதை நான் வந்து நம்ம தோட்டத்தில் எப்போ பயன்படுத்துறது, எப்படி பயன்படுத்துறது?
ஏன் இந்த மாதிரி வருது?
இதை மாதிரி தென்னை மரத்தினுடைய வேர்கள் வந்து ஏன் வந்து மேலே வருதுன்னு சொன்னா, இந்த தென்னைக்கு அதிக தண்ணி தேவையா இல்லையான்னு கேட்டா 6 வருஷமா வேப்பங்குணம் கோகனட் ஹைபிரிட் நல்ல ரகம், காய் இல்லை, ஆனால் பாய்ச்சின மாதிரி தெரியல. இப்ப நமக்கு பிஞ்சு உதிருது, மரம் எல்லாமே மஞ்சளா தெரியுது. இப்ப முதல் வேலை வேஸ்டுகளை வெட்டி உள்ள போடுங்க, இந்த வரப்பை கனப்படுத்துங்க. இதுக்கு பேரு உரக்கடை. என்னென்ன வேஸ்ட் இருக்கோ, மாட்டினுடைய சாணி, ஆட்டு புழுக்க அல்லது இலதலைகள் எல்லாத்தையும் அள்ளி நிறைய கொட்டுங்க. கிடைக்கிற வேஸ்ட் போட்டா பாலை 2 மீட்டர் வரும். ஒரு மரம் பாலையில 30 காத்தாங்க, 15 பாலை வரும், 250 300 காய் காய். அப்ப நீங்க 6 மாதத்துக்கு ஒரு எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு 1/2 கிலோ, 10 to 20 gram பூ பூஸ்டர், 2.5 கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம், 1/2 கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து. இதை 6 மாதத்துக்கு ஒருக்கா போடணும். இத மாதிரி பண்ணிக்கிட்டு இந்த உரத்தையும் போட்டுட்டு மட்ட இடுக்குகள்ல 1 கிலோ கல்லுப்பு, 1 கிலோ எரிச்ச சாம்பல், 10 கிராம் பூம் பூம் பூஸ்டர், அதோட 10 கிராம் பெருங்காயம் எடுத்து மட்ட இடுக்குகள்ல போட்டு விட்டணும். இதெல்லாம் போட்டா ஒரு மரம் 250 300 காய்க்கும். இல்லாட்டு எத்தனை வருஷம் ஆனாலும் குறும்ப தங்காது.
ஏன் இந்த மாதிரி வருது?
இதை மாதிரி தென்னை மரத்தினுடைய வேர்கள் வந்து ஏன் வந்து மேலே வருதுன்னு சொன்னா, இந்த சோப்பு கூன் ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒரு பூச்சி வந்து இந்த இடத்துல வந்து அட்டாக் பண்ணியிருக்கு. பண்ணும்போது அதுல இருந்து மரம் வந்து பொழைச்சிருச்சு. பொழைக்கும் போது மரம் என்ன ஆகும்னு சொன்னா, வேர்களுடைய எண்ணிக்கை அப்ப கம்மியா இருக்கும் போது தன்னை பாதுகாக்கிறதுக்கு வேர்களை வந்து நிறைய பரப்பி விட்டுரும். அந்த நோய்வாய்ப்பட்ட காரணத்தினாலதான் அப்ப இந்த வேர்கள் வந்து இங்க பாருங்க கருகுது.
சொன்னேன். ம்.
அப்படி இருக்கும்போது மரம் வந்து நாளை ஒரு காத்துலயோ வறட்சியோ இருக்கும்போது மரம் வந்து காத்துல தாங்கி நிக்காது, சாஞ்சிரும். அப்ப சாரு இது வரைக்கும் மண்ணு போட்டின்னு சொன்னா புது வேர் இறங்கி மரம் அங்க பாருங்க தலை வந்து தலை பகுதியும் வந்து சிரித்திருச்சு.
இது வந்துடும்.
அப்ப இது மெயினா வாரது வந்து உங்களை ஆரம்பத்துல அந்த சோப்பு கூண் ஒன்றினுடைய பாதிப்புனால வந்தது. இந்த வண்டு வராம இருக்கிறதுக்கு 1 2 தாளம் பூன்னு சொல்லுவோம் பாருங்க, அதுல முள்ளு இருக்கும், வண்டுகள் வராது. தாளம் பூ கிடைக்காதவங்க அன்னாசி, அதை ஒரு 2 செடியை நட்டு விடுங்க. அன்னாசி வச்சின்னு சொன்னா சார் அந்த வண்டுகள் வந்து வரவே வராது. அதுவும் நம்ம பசுமை பூமியில கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார். தென்னைக்கு அதிக தண்ணி தேவையா இல்லையான்னு கேட்டா காயணும் பாயணும். தண்ணி 3 அடிக்கு வெளில தான் கொடுக்கணும். தென்னையினுடைய கழிவுகளை உரமா மாத்தணும். உழவு ரொம்ப கொடுக்க கூடாது. தென்னை மரம் பச்சை கொடுக்குமே தவிர ஒரு மரத்துல கூட குறும்பைகள் தங்காது. அளவுக்கு அதிகமான தண்ணி, ரெண்டாவது அதிக உழவு.
இப்படி இருந்தா ஏறக்குறைய நீங்க ஒரு 25 வருஷம் மரம்னு சொன்னீங்க. ஆனா மரம் வந்து ஏன் எல்லா மரத்துல தலைகள் சிரித்துக்கிட்டே போகுது பாருங்க. தூர் வந்து பெருசா இல்ல, மட்டையினுடைய லென்த் கம்மியா இருக்கு, பாலையினுடைய லென்த் கம்மியா இருக்கு. ஒரு மரத்துல 36 மட்டை இருக்கணும், ஆனா இருக்கிறது 20 25 மட்டை தான் இருக்கு. பராமரிப்புல உள்ள குறைபாடுகள். 6 வருஷமா வேப்பங்குணம் கோகனட் எல்லா ரகம் காய் இல்ல. தண்ணி இப்ப பாய்ச்சி எவ்வளவு நாள் ஆச்சு? எவ்வளவு நேரம் ஆச்சு?
10 நிமிஷம் தான் சார்.
10 நிமிஷம் ஆச்சு. ஆனா பாய்ச்சின மாதிரி தெரியல.
ஆமாம்.
நல்லா காய்க்கணும்னு சொன்னா கண்டிப்பா 300 350 காய்கள் காய்க்கணும். முதல் எல்லா மரத்துக்கும் சுண்ணாம்பு அடிங்க. வெள்ளை சுண்ணாம்பு அல்லது சுண்ணாம்பு அல்லது ஒயிட் சிமெண்ட், அதுவும் இல்லையா பெயிண்ட், வெள்ளை பெயிண்ட். இந்த கரையம் வராம இருக்கிறதுக்கு அதோட குளோரி பைரிபாஸ் கலந்து 4 அடி உயரத்துக்கு எல்லா மரத்துக்கும் அடிக்கணும். எல்லா மரத்துக்கும் நம்பர் போடுங்க. எல்லா மரத்தையும் களை எடுங்க. எடுத்தாதான் அதுல பூச்சிகள் இருக்காது, வண்டுகள் முட்டை போடாது, பாலை நல்லா வாங்கி வரும், பாலை கருகாது, குறும்ப உதிராது. நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, bio potash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி 1 மற்றும் சிரஞ்சீவி 2 கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த வாடிக்கையாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா?
திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைபாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, திரு மீத்தேன் கடையநல்லூர், திரு ஆஷிக் தென்காசி, திரு லோகநாதன் சேலம், திரு ராதாகிருஷ்ணன் கடலூர், திரு சுகுமார் மதுரை, திரு முத்துக்குமார் நாகப்பட்டினம், திரு கனகராஜ் சிவகங்கை, திரு மணிவாசகம் ராமநாதபுரம், திரு லக்ஷ்மணன் சங்கரன் கோவில், திரு ராமு அலியாநிலை, திரு விஜயகுமார் திருப்பூர், திரு தர்மராஜ் மங்களாபுரம், திரு குருநாதன் நிலக்கோட்டை, திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு பாபு கும்பகோணம், திரு பாலா ராமேஸ்வரம், திரு முருகன் கீழாத்தூர், திரு மணிமேகலை கருப்பேட்டை, திரு கனகசபை தூத்துக்குடி, திரு அரவிந்தன் ஹரி உடுமலைப்பேட்டை, திரு யாஷிக் நத்தம், திரு ராஜாமணி உடுமலைப்பேட்டை, திரு ஜெய்சங்கர் கள்ளக்குறிச்சி, திரு அன்பு சென்னை, திரு பாலசுந்தரம் கோயமுத்தூர், திரு ஜான் சுரேஷ் திண்டுக்கல், திரு ஞானப்பிரகாஷ் ஆரணி, திரு பிரகாஷ் உடுமலைப்பேட்டை, திரு சீனிவாசன் நாயுடுபேட்டை, திரு கருணாகரன் நாயுடுபேட்டை, திரு உமேஷ் கண்ணூர், திரு ரங்கநாதன் கோயமுத்தூர், திரு நவாஸ் கர்நாடகா, திரு மணிகண்டன் விழுப்புரம்.